பசர் மேல கை, ஸ்கிரீன் மேல கண். உங்களுக்கான மூணாவது சாங் இன் பயோஸ்கோப் இதோ. சூப்பர், ரொம்ப பிடிக்கும் எனக்கு இது. தமிழ்ல என்ன, இங்கிலீஷ்ல என்ன, தெலுங்குல என்ன, எல்லாம் யோசிங்க. ஓகே, செகண்ட் இமேஜ் இதோ. அது என்ன டான்ஸ்? அது என்ன டான்ஸ்? அது செகண்ட் ஒன் என்னது?
Third image, please.
Third oh my God. Okay, முதலாவது இமேஜும் ரெண்டாவது இமேஜும் கனெக்ட் பண்ணுங்க கைஸ்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
ஏமா நானே கட் புடிச்சிட்டேன். ஐயோ,
அடிச்சிட்டீங்களா?
என்ன பஸர் பிரஸ் பண்ணிட்டீங்களா? ஓ, என்ன தோத்து போனா அசிங்கமா தோத்து போனா என்ன ட்ரை பண்ணுவோம் அந்த மாதிரி. சரி, என்ன பாட்டு?
ட்ரை பண்ணிருக்கோம்.
என்னது?
பால் போலே
16 எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட்
வேணும். ஓஹோ, எப்படி சொல்வீங்க?
பால் போலே போல் டான்ஸ்.
அடுத்து என்ன?
ஏ 16.
Okay, third image please. லைட்டா உயிர் வருகிறது. பால் போலே. நாலாவது என்ன?
16.
16. ஃபோர்த் இமேஜ் 16 வருதான்னு பாப்போம். இல்லடா, வருது. அப்ப அடுத்தது என்ன? தீ வரணும். தீ வருதான்னு பாத்துருவோம். தீ வருது. அடுத்தது என்ன வரணும்? 16. ஆறாவது இமேஜ் போடுங்க ப்ளீஸ். 4 வந்து விட்டது. And it is the right answer.
பால் போலே 16 எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும். இன்று புதிதாக அவிழ்ந்த மலர் போல எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும். இணையதளத்தில் கணினி காலத்தில் மின்னஞ்சல் அழைப்புகள் அடிக்கணுமே. வியர்வை வழிந்தால் மழையில் நனைந்தால் முகத்தை முகத்தால் துடைக்கணுமே. எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணுமடா, எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணுமடா. கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் தானே பாய்ஸ் அண்ட் பூஸ்ட் அல்லவா, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல வாழ்க்கை வேஸ்ட் அல்லவா. கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும்
வேணும் வேணும்.